Praise the Lord. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொல்கிறார். Surely as I have planned, so it will be, and as I have purposed, so it will happen. இதை பார்த்து கொண்டிருக்க அன்பு பிரியமான ஜனங்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்லுகிறார், அவர் நினைத்திருக்கிறபடி நடக்கும். Amen. God's plan will be done. Amen. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம அநேக பிளான் பண்ணுவோம், அநேக ஐடியாஸ் இருக்கும் நம்ம வாழ்க்கையில. ஆனா அதன்படி நடந்ததுன்னா அது கரெக்டான பாத்துலயே இருக்காது. ஆனா ஆண்டவர் பிளான் பண்றபடி நம்மளோட வாழ்க்கை இருந்ததுன்னா அது கண்டிப்பா ஜெயமாதான் இருக்கும். ஆமென். ஏன்னா காட்ஸ் பிளான் உங்களுக்கு பெஸ்ட் கொண்டு வரும். ஆமென். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து பார்க்கலாமே. ஜீசஸ் பண்ண ஃபர்ஸ்ட் மிரக்கலை குறிச்சு இன்னைக்கு நம்ம வாசிச்சு பார்க்கலாம். எப்படி அவருடைய பிளான் the best கொண்டு வந்தது என்று நாம் பார்க்க போறோம். அவரோட பிளான் எப்படியா இருந்தது என்று பார்க்கலாம். யோவான் எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்தாம் வசனம் வரை. கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது என்று நாம் பார்க்க, அதற்கு இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷரும் அழைக்கப்பட்டார்கள். They were a guest. அந்த கல்யாணத்திற்கு அவங்க ஒரு கெஸ்டா என்ன பண்ணாங்க, அழைக்கப்பட்டாங்க. அப்ப என்ன ஆச்சுன்னா, அங்க திராட்சை ரசம் குறைவுபட்டது என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இயேசுவின் தாயார் என்ன பண்றாங்க, இயேசுவின் இடத்தில் வந்து திராட்சை ரசம் குறைவாய் இருக்கிறது. வாசிக்கலாம். திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றார். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். ஜீசஸ் பாருங்களேன், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆன்சர் சொல்றாரு. இயேசு கிறிஸ்துவின் தாயார் ரொம்ப வரிடா இருக்காங்க. ஐயோ, திராட்சை ரசம் குறைவுபட்டுருச்சே, நெக்ஸ்ட் பந்தியில உட்கார்றதுக்கு திராட்சை ரசமே இல்ல. சோ அவங்க ஒரு பிளான் பண்றாங்க. என்ன பிளான் பண்றாங்க, ஜீசஸ் இடத்துல சீக்கிரம் போய் சொன்னா சீக்கிரமா அது நடந்து அவங்க எல்லாருக்கும் கிடைக்கும்ன்றது அவங்களோட பிளான். ஆனா ஏசப்பா என்ன சொல்றாரு, வெயிட் பண்ணுங்க, என்னோட டைம் இன்னும் வரல. ஆமென். அநேக நேரத்துல நம்மளோட வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கணும், இது இப்படி எல்லாம் நடக்கணும் என்று நம்ம நிறைய பிளான்ஸ் பண்ணுவோம். இந்த டைம்ல தான் இது நடக்கணும், இதான் எனக்கு வேணும் என்று அநேக டைம் ஸ்கெடியூலும் பிளானிங்கும் பயங்கரமா இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்கிறாரு, இன்னைக்கு உங்களை பார்த்து வெயிட் பண்ணுங்க, என்னோட டைம் இன்னும் வரல, என் டைம் வரும்போது அது கரெக்டா நடக்கும் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்லுகிறார். கீழே வாசிச்சோம்னா பாருங்களேன், அவருடைய தாய் வேலைக்காரரிடத்துல என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். ஆமென். இயேசுவோட தாய் வந்து கேட்கும் போது, ஏசப்பா எனக்கு இன்னும் டைம் வரலன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ஏசப்போட அம்மா என்ன சொல்லிட்டு போறாங்க சீஷர்களை பார்த்துட்டு, அவர் என்ன சொல்றாரோ அதன்படி மட்டும் செய்யுங்க என்ன சொல்லிட்டு போயிட்டாங்க. பாருங்களேன், ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்தா மட்டும் நம்ம போதும் வாழ்க்கையில. ஆமென். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் அவரோட பிளான். அவரோட பிளான் படி நீங்க போங்க. இன்டைரக்டா அதான் சொல்றாங்க. அவரு ஒரு பிளான் வச்சிருக்காரு, அந்த பிளான் படி நீங்க போங்க, அது கண்டிப்பா என்னவா இருக்கும், ஜெயமா தான் இருக்கும்னு மரியாளுக்கு தெரிந்திருந்தது. ஆமென். கீழே வாசிக்கலாம். இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சை ரசம் எங்கிருந்து வந்தது என்று தண்ணீர் மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால். யாருக்கு தெரியும்? தண்ணீர் மொண்டு கொடுத்த சீஷருக்கு தெரியும். ஆனா பந்தி விசாரிப்புக்காரருக்கு தெரியாது, இது வெறும் தண்ணி தான். கீழே வாசிக்கலாம். அவன் திராட்சை ரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்த போது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றார். அப்ப பந்தி விசாரிப்புக்காரருக்கே ஷாக் ஆயிடுச்சு. இந்த ரசத்தை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, இந்த திராட்சை ரசம் ஃபர்ஸ்ட் பந்தியில போட்ட திராட்சை ரசத்தை விட டேஸ்டா இருக்கே, என்ன இது? எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு கல்யாண விருந்து வச்சுக்கோங்களேன், சாம்பார் இருக்கு ரசம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சர்வ் பண்ணிட்டே இருக்கும். சாம்பார் காலி ஆகுது, ரசம் காலி ஆயிட்டே இருக்கு. நம்ம என்ன பண்ணிடுவோம், சாம்பார்ல தண்ணியை மிக்ஸ் பண்ணிடுவோம். தண்ணியை மிக்ஸ் பண்ணிட்டு அதை செகண்ட் பந்தியில ஊத்துவோம். அடுத்து தேர்ட் பந்தியிலயும் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி இன்னும் கொடுப்போம். ஃபர்ஸ்ட் பந்தியில உட்கார்ந்தவங்க சொல்லுவாங்க டேஸ்டா இருந்துச்சு, செகண்ட் என்னடா சாப்பாடு இது, தேர்டு ரொம்ப மோசமா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதம் பாருங்களேன், இது ரிவர்ஸ் ஆர்டர்ல இருக்கு. செகண்ட் லாஸ்டா வந்தவங்களுக்கு பெஸ்டா கிடைச்சது. ஆமென். நீங்க நினைக்கலாம் உங்க வாழ்க்கையில நான் தான் லாஸ்ட், ஆஹ் நான் தான் எல்லாத்துலயுமே கடைசியா இருக்கேன், எனக்கு தான் ஒண்ணுமே நடக்கல. Don't worry. அவரோட டைமிங்க்கு நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா, அவரோட பிளான் படி நீங்க செஞ்சீங்கன்னா the best தான் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஆமென். அதுதான் அவரோட பிளான். அதான் வசனம் இப்படியே சொல்லுகிறது, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும். நம்மளோட லைஃப் எல்லாமே ப்ரீ பிளான்ட் பை காட். ஆமென். எல்லாமே ப்ரோக்ராம்டு. ஆண்டவர் எல்லாத்தையும் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டாரு. இதுதான் நடக்கும் இவங்களுக்கு, இதுதான் நடக்காது என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிளான் பண்ணி வச்சுட்டாரு. அதன்படி நம்மளோட லைஃப்ப நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம்னா, அவரோட சித்தத்தின்படி நம்மளோட லைஃப் ஒப்பு கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா த பெஸ்டா இருக்கும். இன்னொன்னு சொல்றேன், எப்படி இந்த இரண்டு அந்த பந்தி விசாரிப்புக்காரருக்கு ஆச்சரியமா இருந்ததோ, ஆண்டோடைய பிளான் படி நம்ம செஞ்சோம்னா பெஸ்ட மாத்திரம் கொடுக்காம ஆச்சரியமான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில அவர் நடப்பிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். God bless you. God bless you.